கரெக்டா சொன்ன சக்திவேல், ரொம்ப கரெக்டு. நிஜம்தான் அது. நம்ம அழுகைக்கு பின்னாடி தான் ஒரு விஷயமே சிரிக்கிறதுக்கு எல்லாமே கிடைக்குது. அழுவணும், அழுதாதான் கிடைக்குது. சாதாரணமா கேட்டா கிடைக்கிறதே இல்லை.
டீச்சரம்மா
லக்கி மேடம், 4 டாக் வச்சிருக்கேன். சொல்லு டாடி, சொல்லு.
ஏதாவது ஃபீல் பண்றீங்களா?
ஏன் டாடிமா என் வாயை இப்போ கிளறணுமா? அப்படிலாம் ஒன்றும் ஃபீலிங் இல்லையே. வை.
ஜேகேவுக்கு சொல்லுங்க.
ஹாய் கோபிகா. டாடி கேரளாலேருந்து கோபிகாவா?
கோபிகாவா? நான் உங்களுடைய ஃபேன்.
இப்படியே ஊருக்குள்ள சொல்லி சுத்திக்கிட்டு இருக்க.
இல்ல, நிஜமா தான் நான் உங்களுக்கு ஃபேன்.
டேபிள் ஃபேனா சீலிங் ஃபேனா?
கோபிகா என்னங்க, அப்புறம் கோபிகா ஃபேன் தான்.
அதான் மானிட் என்னது சீலிங் ஃபேனா டேபிள் ஃபேனா சொல்லு.
இல்ல, அவங்களுடைய ஃபேன்.
கரெக்ட் சாக்லேட், கரெக்டா சொன்னீங்க. Thank you like போட்டதுக்கு. ஆமா ஆனந்தா, ஆமா அம்மா 4 தான் வச்சிருக்கோம். 4 பேர்லாம் காமிக்க முடியாதுப்பா, அவங்கெல்லாம் பிடிக்க முடியாது. அவங்களை என்ன நினைச்சுங்க நீங்க?
வேணா 4 பேர்கிட்ட போய் கேட்டு பாரு.
என்ன
அவர் யாருன்னு.
அவரா அப்படின்னு பதறுவாங்க. டாக காமிக்க முடியாதுப்பா, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப பிஸியான ஆளுங்க. ஐயோ அழுகுறாருப்பா, கதறினாலும் காட்ட முடியாது. காட்ட ஒன்றை வச்சு ஐயோ வேணான்றாரு. எங்க மாம்சி சொல்லாம செய்ய முடியாது. அகில் ஜேகே என்ன சாப்பிட்டா? என்ன ஸ்பெஷல்? சண்டே ஜம்மாயா இருக்கீங்களா ஜாலியா? காலையில எந்திரிச்சேன் நானு. இன்னைக்கும் ஒர்க்கிங் டே மாதிரியே போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஜேகே
இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை ஆனந்தா. போப்பா வேற ஏதாவது போய் சொல்லு போ, நம்ப மாட்டேன். அவர் வீட்டுல 7 வச்சிருக்காரு, அதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
பொய் பொய்யா புழு என்ன உனக்கு?
முத்துக்கு ஸ்பேனர் தரணுமா? தங்கப்புள்ள எப்படி இருக்க?
தங்கப்பிள்ளை வரும்போதே தகராறோட வருவார் போ. என்னதான் ஆச்சோ தெரியல இந்த தங்க பிள்ளைக்கெல்லாம்.
வணக்கம். ஐயோ இளங்கோவன் ரொம்ப டூ மச்.
தங்கப்பிள்ளை சச்சின் இல்ல ஐடி ஃபாலோ பண்ண.
நல்லா இருக்கேன் தங்கப்புள்ள, நீ நல்லா இருக்கியா?
டாக் ஹேர் ஸ்டைல் நான் வச்சிருக்கேனா? இதோ பின்னாடி விளையாடுறாங்க. கேட்காமல் வருவது கேட்காமல் போகும். தானாக வருவது தானாகவே போகும். இயற்கையில் இருப்பது இந்த மாற்றங்கள் மட்டுமே. பிற மாற்றங்கள் எல்லாம் மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்டது. சக்திவேல் எப்பத்துல இருந்து இப்படி? அது ஒரு இன்னும் இல்ல அக்கா. கொஞ்சம் சேட் நியூஸ். என்னாச்சு? My God! இப்ப எத்தனை நாள் ஆச்சு? தங்கப்புள்ள அவங்க அப்பா இறந்துட்டாராம்.
Oh my God.
So sad.
I am really sorry sir.
Sorry, sorry.
Sorry, sorry.
கேட்கலையா வாய்ஸ்?
தங்கி.
நானே இப்ப கேக்குமே. லைக் போடுங்கப்பா. லைக் போடாத லைக் போடுங்க.
பிங்கி. பிங்கி.
ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.
பிங்கி.
ஓகேயா? ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்க. ஜாயின் பட்டன் இருக்கு, பிடிச்சா ஜாயின் பண்ணிக்கோங்க.
பிங்கி.
ஓகேயா? இல்ல தங்கப்புள்ள வர்றதே இல்ல. பிரியாக்கு என்னதான் ஆச்சோ தெரியல. மூளை ஏதாவது குழம்பு எங்கேயோ போயிட்டாலான்னு தெரியல. ஏ ஃபேக் ஐடிஸ் லைக் போடுங்க. ஐயோ தூக்கம் தள்ளுதே.
ஜேகே. ஜேகே எங்க போன?
அச்சோ.